வணக்கம். அரசியல் A To Z அரசியல் தலைநகர் உத்தரப்பிரதேசத்தின் அரசியல் A To Z. டெல்லியில் ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் உத்தரப்பிரதேசம் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் டெல்லியில் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பார்கள். அதற்கு காரணம் என்ன? மொழியா, பொருளாதாரமா, வளர்ச்சியா, மக்கள் தொகையா, நிலப்பரப்பா, மாநில அமைப்பா, விவசாயமா, அரசியல்வாதிகளா போன்ற பல காரணங்களை உற்று கவனிக்க வேண்டியுள்ளது. கடந்த காலங்களை ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. உத்தரப்பிரதேசம் பற்றி பார்ப்பதற்கு முன்பு இன்றைய உத்தரப்பிரதேசம் ஒரு பார்வையில் பார்க்கலாம். உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி நாலு கோடியே பதிமூன்று லட்சம் மக்கள் தொகை கொண்டது. உத்தரப்பிரதேசம் எழுபத்தைந்து மாவட்டங்கள், மக்களவை உறுப்பினர்கள் எண்பது கொண்டவை. அதேபோல மாநிலங்களவை உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்று, சட்டமன்ற உறுப்பினர்கள் நானூத்தி மூன்று, மாநில மேலவை உறுப்பினர்கள் நூறு இருக்கைகள் கொண்டதுதான் உத்தரப்பிரதேசம். மத்தியில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ஆறு மாநிலங்கள் போதுமானது என்பார்கள். அந்த மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், பீகார், தமிழ்நாடு, மத்திய பிரதேசம் போன்ற ஆறு மாநிலங்கள் உறுப்பினர்கள் மொத்தம் இருநூத்தி எழுவத்தெட்டு ஆகும். அதனால்தான் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், உத்தராகண்ட், ஹரியானா ஆக்கிரமிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. உத்தரப்பிரதேசம் மக்கள் தொகையில் இந்தியாவில் முதலிடம். நிலப்பரப்பு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இந்தியாவில் நான்காவது இடம். மொழிகள் இந்தி, உருது, அவதி, பகேலி, போஜ்பூரி, பிரிஜ், புந்தேலி, கன்னோஜி, கோரவி போன்ற மொழிகள். கல்வியில் பின்தங்கிய மாநிலம் அறுபத்தி நாலு சதவீதம், இந்திய அளவில் பதினெட்டாவது இடம். இந்திய ஜிடிபியில் மூன்றாவது இடம், அதாவது உள்நாட்டு உற்பத்தியில். உத்தரப்பிரதேசத்தில் இருந்து ஆறு பிரதமர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தை மூன்று மாநிலமாக பிரிக்க பரிந்துரை செய்தார்கள். மாநில வளர்ச்சி வேண்டி இதை செய்ய வேண்டினார்கள். யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவிலேயே அதிகமாக மக்கள் பேசக்கூடிய மாநிலங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர், தமிழ்நாடு, குஜராத், உத்தரப்பிரதேசம். காரணம் என்ன? இந்து முஸ்லீம், இந்தியா பாகிஸ்தான், ஜம்மு அண்ட் காஷ்மீர், பொய் வளர்ச்சி, வெட்டி பேச்சு, மோடி மாடல் குஜராத், மத்திய அரசில் அஸ்திவாரம் உத்தரப்பிரதேசம், சம உரிமை, சமத்துவம், ஆரிய திராவிட வளர்ச்சி, தமிழர்கள் தெலுங்கர்கள் பொருளாதாரம், விஞ்ஞானம், கல்வி, மருத்துவம் முன்னோடி மாநிலம் தமிழ்நாடா.
மத்தியில் ஆட்சி அமைக்க அடிப்படை கட்டமைப்பு உத்தரப்பிரதேசத்தில் இருந்தே துவங்குகிறது. உலக மக்கள் தொகையில் உத்தரப்பிரதேசம் ஆறாவது இடம் பிடிக்கிறது. அதாவது India, China, America, Indonesia, Pakistan போன்ற பட்டியலில் ஆறாவது இடம் பிடிக்கிறது. உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் ஒன்பது மாநிலங்கள் உத்தராகண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், டெல்லி, பீகார், ஜார்க்கண்ட் போன்ற ஒன்பது மாநிலங்களுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. நேபாள் நாட்டுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் இந்திய மக்கள் தொகையில் பதினேழு சதவீதம், இந்திய நிலப்பரப்பில் நான்காவது இடம் ஏழு புள்ளி மூன்று சதவீதம். லக்னோ மாநில தலைநகராகவும் பிரயாகராஜ் நீதித்துறை தலைநகராகவும் பதினெட்டு மண்டல பிரிவுகளாகவும் எழுபத்தைந்து மாவட்டங்களாகவும் உள்ளது. இந்தியா சுதந்திர நாடாக மாறிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உத்தரப்பிரதேசம் நிறுவப்பட்டது. அதற்கு முன்பு அவாத், ஆக்ரா மாகாணமாக இருந்தது. ஐக்கிய மாகாணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஆங்கிலேயர்கள் காலத்தில் மாற்றப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரு அவைகள் உள்ளன. சட்டமன்றம் கீழ் சபை நானூத்தி மூன்று உறுப்பினர்கள், மேல் சபை நூறு உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தில் உத்தரப்பிரதேசம் மேற்கு இமாலய பகுதி பிரிக்கப்பட்டு உத்தராஞ்சல் உருவானது. தற்போது உத்தராகண்ட் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் இரண்டு முக்கிய நதிகள் உள்ளன, கங்கா, ஜமுனா. இதர ஆறுகள் கோமதி, சராயு, காங்கரியா நதிகள் உள்ளது. உத்தரப்பிரதேசம் ஆறு சதவீதம் வனப்பகுதி, விவசாய தகுதி பெற்ற நிலப்பரப்பு எண்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ளது. இங்கு வசிப்பவர்கள் அவாதி, போஜ்புரி, பிரிஜ்வாசி, பண்டேலி அல்லது கனோஜி போன்ற மொழிகள் பேசுவார்கள். இந்தி இரண்டாவது பரவலாக பேசப்படும் மொழியாகும். உத்தரப்பிரதேசம் மோரிய பேரரசு, ஹர்ஷ பேரரசு, குப்த பேரரசு, பால பேரரசு, டெல்லி சுல்தான், முகலாயர் பேரரசு, ஆங்கிலேயர்கள் என்று பல பேரரசு ஆட்சிகள் செய்தார்கள். இந்திய அரசியல் தாயகம் என்றும் அழைப்பார்கள். இந்தியா சுதந்திரத்தின் போது சுதேச மாநிலங்கள் இருந்தன. ராம்காட், ராம்பூர், பனாரஸ் போன்றவைகள் இருந்தன. உத்தரப்பிரதேசத்தின் முக்கிய நகரங்கள் ஆக்ரா, அலிகாட், அயோத்தியா, பரேலி, கோரக்பூர், கான்பூர், குஷிநகர், லக்னோ, மதுரா, மீரட், பிரயாகராஜ், வாரணாசி, பிருந்தாவன் போன்ற நகரங்கள் சிறப்பு மிக்கவையாகும். சிந்து சமவெளி நாகரிகம் கடந்து, ஹரப்பா கலாச்சார நாகரிகம் கடந்து, இரும்பு யுகம் கடந்து வேத காலத்துக்கு வந்தது உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரே ஒரு தேசிய பூங்கா மட்டும் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து பிரிந்து போன உத்தராகண்டில் ஆறு தேசிய பூங்காக்கள் உள்ளது. உத்தரப்பிரதேசம் இந்தியாவிற்கு கொடுத்த ஆறு பிரதமர்கள்: ஒன்று ஜவஹர்லால் நேரு, இரண்டு லால் பகதூர் சாஸ்திரி, மூன்று இந்திரா காந்தி, நான்கு சௌத்ரி சரண் சிங், ஐந்து விஸ்வநாத் பிரதாப் சிங், ஆறு சந்திரசேகர் போன்ற ஆறு பிரதமர்களை வழங்கியுள்ளது. வருடம் இரண்டாயிரத்தி பதினொன்று. அப்போதைய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் குமாரி மாயாவதி உத்தரப்பிரதேச மாநிலத்தை நான்கு மாநிலமாக பிரிக்க வேண்டும் என்று சட்டசபையில் அறிவித்தார்கள். உத்தரப்பிரதேச கிழக்கு பகுதி பூர்வாஞ்சல் என்றும், மேற்கு பகுதியை பச்சிம் பிரதேஷ் என்றும், மத்திய பகுதியை புந்தேல்கண்ட் மற்றும் அவாத் பிரதேஷ் என்றும் அறிவித்தார்கள். அவைகள் மேல்காணும் வகையில் பிரிக்கப்பட்டன. பூர்வாஞ்சல் மாவட்டங்கள் இருபத்தெட்டு, மக்களவை உறுப்பினர்கள் முப்பத்தி ஒன்று, சட்டசபை உறுப்பினர்கள் நூத்தி ஐம்பத்தெட்டு, மக்கள் தொகை ஒன்பது கோடி. பச்சிம் பிரதேஷ் அல்லது பச்சிமாஞ்சல் மாவட்டங்கள் இருபத்தி ஆறு, மக்களவை உறுப்பினர்கள் பதினெட்டு, சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்பத்தி ஒன்பது, மக்கள் தொகை எட்டு கோடியே நாற்பது லட்சம். அவாத் பிரதேஷ் மாவட்டங்கள் பதினாலு, மக்களவை உறுப்பினர்கள் இருபத்தி நான்கு, சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி இருபத்தி ஒன்று, மக்கள் தொகை நாலு கோடியே அறுபது லட்சம். புந்தேல்கண்ட் மாவட்டங்கள் ஏழு, மக்களவை உறுப்பினர்கள் ஏழு, சட்டமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தைந்து, மக்கள் தொகை ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம். உத்தரப்பிரதேசம் அரசியல் A To Z விவரங்களை உங்கள் பார்வைக்கு இந்த காணொளி மூலம் கொண்டு வந்துள்ளோம். அடுத்த காணொளியில் இதன் இணைப்பான உத்தராகண்ட் A To Z விவரங்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.